போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவாவடுதுறை ஆதீன குருமகா சன்னிதானங்களின் பொன்னார் திருவடிகளை மனம்மை மொழிகளால் வணங்கி பணிகிறேன். திருவருளையும் குருவருளையும் வணங்கி இத்தகைய அருமையான வாய்ப்பினை அடியனுக்கு வழங்கியிருக்கக்கூடிய திருக்கோயில் சார்ந்த அன்பர்களுக்கும், அடியனுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய மிருதங்க வித்வான் ஐயா அவர்களுக்கும், ராம்குமார் ஐயா அவர்களுக்கும், ஒலி ஒலி அமைப்பு தர இருக்கக்கூடிய அண்ணா அவர்களுக்கும், மேலும் இங்கிருந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அனைத்து அடியவர் பெருமக்களுக்கும் முதற்கண் வணக்கத்தையும் நன்றிகளையும் சொல்லிக்கொண்டு தொடங்குகிறேன். புழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வல்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி. பிடியதன் ஒரு ஊமை, பிடியதன் ஒரு ஊமை கொளமிகு கரியது, பிடியதன் ஒரு ஊமை கொளமிகு கரியது, பிடியதன் ஒரு ஊமை கொளமிகு கரியது, வழி குடு தனதடி, அடி குடு தனதடி வழிபடும் அவரிடர் பிடியதனூறு ஊமை கொளமிகு கரியது, வழி குடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர, கடிகணபதி வர அருளினன் மிகு கோடை, கடிகணபதி வர அருளினன் மிகு கோடை, கடிகணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினற்பயில் வலிவல முறையிறையே, கடிகணபதி வர அருளினன் மிகு வடிவினற்பயில் வலிவல முறையிறையே இறையே. அண்ணா, மைக்கில் ஏதோ ஒரு சவுண்டு வந்துட்டே இருக்குது, என்னன்னு தெரியல. நன்கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலானன் கடம்பனை பெற்றவள் பங்கினன் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடன் அடியேனையும் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே. சமர சூரபன் மாவை தடிந்தவர் குமரன் தாதைனர் கோழம்பமேவிய சமர சூரபன் மாவை தடிந்தவர் குமரன் தாதைனர் கோழம்பமேவிய அமரர் கோவினு கண்புடை தொண்டர்கள் அமரலோகமதாளுடையார்களே. அமரர் கோவினு கண்புடை தொண்டர்கள் அமரலோகமதாளுடையார்களே. அமர கோவினுக்கு அன்புடை தொண்டர்கள் அமரலோகமது ஆளுடையார்களே. திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த மூன்றாம் திருமுறை தேவாரம். தலம் திரு ஆலவாய், பண் புறநீர்மை. நல்ல நினைப்பொழிய நாள்களில் ஆருயிரே நல்ல நினைப்பொழிய நாள்களில் ஆருயிரே உள்ள நினைப்பனவும் குற்றமும் மற்றொழிய கொல்ல நினைப்பனவும் குற்றமும் மற்றொழிய செல்வ வயற்கழனி செல்வ வயற்கழனி திருவாரூர் செல்வ வயற்கழனி திருவாரூர் திருவாரூர் புக்கு எல்லை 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 மிதித்தடியேன் என்று கொள் எய்துவதே எல்லை மிதித்தடியேன் என்று கொள் எய்துவதே எய்துவதே. மங்கையர்க்கரசி மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவழி கை மட மானி மங்கையர்க்கரசி வளவர்கோன் பாவை வரிவழி கைவட மாணி பங்கையர் செல்வி பங்கையர் செல்வி பாண்டி மாதேவி பங்கையர் செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாடொரும் பரவ பங்கையர் செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ பொங்கழல் உருவல் பூதநாயகனால் வேதமும் பொருள்களும் அருளி. பொங்கழல் உருவல் பூதநாயகன் நாள் வேதமும் பொருள்களும் அருளி. அங்கையற்கண்ணி அங்கையற்கண்ணி தன்னொடும் அமர்ந்த அங்கையற்கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. அங்கையற்கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. ஆலவாயாவதும் இதுவே. பன்னலும் புணரும் பாண்டி மாதேவி குலச்சிறையேனும் இவர் பணியும். அண்ணலம் பெருசீர் ஆலவாயிரல் திருவடியாங்கவை போற்றி. கண்ணலம் பெரிய காழியுள் ஞான சம்பந்தன் செந்தமிழிவை கொண்டு இன்னலம் பாட வல்லவரிமையோர் ஏத்த வீற்றிருப்பவர் இனிதே. இன்னலம் பாட வல்லவரிமையோர் ஏத்த வீற்றிருப்பவர் இனிதே. ஏத்த வீற்றிருப்பவர் இனிதே. எட்டாம் திருமுறை மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி செய்த திருவாசகம். அன்றே எந்தன் அன்றே எந்தன் ஆவியும் உடலும் எல்லாம் அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமையெல்லாமும் குன்றே எனையாய் இணையாட்கொண்ட போதே கொண்டிலையோ. அன்றே எந்தன் ஆவியும் உடலும் உடைமையெல்லாமும் குன்றே எனையாய் எனையாட்கொண்ட போதே கொண்டிலையோ. இன்றோர் இடையூறு எனக்குண்டோ, இன்று ஓர் இடையூறு எனக்குண்டோ, என் தோள் முக்கள் எம்மானே. இன்றோர் இடையூறு எனக்குண்டோ, என் தோள் முக்கன் எம்மானே. நன்றே செய்வாய் நன்றே செய்வாய் பிழை செய்வாய் பிழை செய்வாய், நானோ இதற்கு நாயகமே. நன்றே செய்வாய் பிழை செய்வாய், நானோ இதற்கு நாயகமே. பிணக்கிலாத பெருந்துறை பெருமான் பிணக்கிலாத பெருந்துறை பெருமானும் நாமங்கள் பேசுவார். பிணக்கிலாத பெருந்துறை பெருமான் நாமங்கள் பேசுவார். கிணக்கிலாததோர் இன்பமே வரும், கணக்கிலாததோர் இன்பமே வரும் துன்பமே துடை தெம்பீரான். கணக்கிலாததோர் இன்பமே வரும் துன்பமே துடை தெம்பீரான்.
உனக்கிலாததோர் வித்து மேல்வினை யாமல் என் விடை ஒத்த பின் உனக்கிலாததோர் வித்து மேல் விளையாமல் என் வினை ஒத்த பின் கணக்கிலாத்திரு கோலோ நீ வந்து கணக்கிலாத்திரு கோலோ நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றீரே கணக்கிலாத்திரு கோலோ நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றீரே காட்டினாய் கழுக்குன்றீரே. ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா. நீரணி பவழ குன்றமே நின்ற நெற்று கண்ணுடையதோ நெருப்பே. நீரணி பவழ குன்றமே நின்ற நெற்றி கண்ணுடையதோ நெருப்பே. வேரணி புவன போகமே போக வேரணி புவன யோகமே போக வெள்ளமே மேருவில் ஈரா. வேரணி புவன போகமே யோக வெள்ளமே மேருவில் ஈரா. அரணி சடயம் அற்புத கூத்தா அம்பொன் ஆடரதாட. ஆரணி சடயம் அற்புத கூத்தா அம்பொன் அம்பல தரசே. ஏரணி கோடியும் ஈசனே உன்னை, ஏரணி கோடியும் ஈசனே உன்னை தொண்டனே திசையுமா இசையே, தொண்டனே திசையுமார் இசையே.
பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான். மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள். ஆலிக்குமந்தன வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே, பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பாலித்து நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பல்லாண்டு பல்லாண்டு கூறுதுமே கூறுதுமே கூறுதுமே. தெய்வசேக்கிழார் பெருமான் அருள் செய்த 12ஆம் திருமுறை பெரிய புராணம். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவம் ஆகி, கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவம் ஆகி, அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவம் ஆகி, அற்புத கோலம் நீடி அருமறை சிரத்தின் மேலாம். சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று, சிற்பர வியோமமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று, பொற்புற நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி, பொற்புற நடம் செய்கின்ற பூங்கழல் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.